பகல்கம் பகுதியில் தாக்குதல் நடத்தியவர்கள் பாகிஸ்தானில் இருந்து வந்தவர்கள் என்று இந்தியா கூறினாலும், அமெரிக்கா, அதாவது அண்மையில் உங்களுக்கு தெரியும், ஜோன் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தின் ஒரு இன்டர்நேஷனல் பொலிட்டிக் ஆய்வாளர் ஒருவரை நேர்கண்ட சமயத்தில் அவர் கூறியிருந்தார், அமெரிக்கா வந்து இந்தியாவை போல பாகிஸ்தானை குற்றம் சாட்டவில்லை, ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தது என்று சொன்னார்களே தவிர அவர்களிடம் எவிடன்ஸ் இல்லை என்றுதான் அவர் கூறியிருக்கின்றார். அப்ப இந்தியா இன்று வரையிலும் அவர்கள் யாரையும் கைது செய்யவும் இல்லை. அவர்கள் எங்கிருந்து வந்து தாக்கினார்கள் என்ற விடயமும் இல்லை. இப்ப நீங்கள் சொன்னது போலதான் அந்த தாக்குதலுடன் தொடர்பு பட்டவர்கள் தான் இந்த விமானத்தில் வந்ததாக கூறப்படுகின்றது. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏப்ரல் 21ஆம் தேதி தான் 2019ஆம் ஆண்டு இலங்கையில மிகப்பெரிய ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது. அதை யார் செய்தது என்பதை மைத்ரிபால சிறிசேனாவை கூறியிருந்தார். அதே போல ஏப்ரல் 22ஆம் தேதி இந்தியாவை உலுக்கி இருக்கிறது அந்த 26 பேர்ட்ட கொலை. அது வந்து இது கிட்டத்தட்ட 256 பேர் இறந்தது, அது கிட்டத்தட்ட 26 பேர் என்றாலும் இந்த 256 பேரை விட அந்த 26 பேர் என்ற தாக்கம் கூட. என்று சொன்னால் இந்தியாவின் அரசியலை உலுப்பி இருக்கின்றது. இதைத்தான் சவுத் ஏசியாவின் ஒரு பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் கூறியிருந்தார். இந்தியா காஷ்மீரை மிகப்பெரிய ஒரு பலூனாக ஊதி வைத்திருந்தது. அதாவது அங்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, உள்ள சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது, நிலைமையும் வளமைக்கு திரும்பி விட்டது என்றதை எல்லா ஒரு பலூன் மீது குத்தப்பட்ட ஊசி என்றுதான் கூறியிருக்கின்றார். அது வெடித்து சிதறியிருக்கின்றது. அப்ப இப்ப இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு லொக்குக்குள்ள மாட்டி இருக்கிறது. ஆனால் இந்தியா போருக்கு இன்னும் போகவில்லை. இப்ப நீங்கள் இந்திய ஊடகங்களை நீங்கள் பார்க்கலாம், மணிக்கு ஒரு தடவை வெளியிட்டுக் கொண்டிருப்பார்கள் காணொலி, இந்தியா அடித்து விட்டது, தாக்க போகின்றது, பாகிஸ்தானை 4ஆக உடைக்க போறது, 5ஆக உடைக்க போறது என்று. ஆனால் அதற்கு அப்பால் இந்தியா இன்னும் அதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை. ஏன் என்று சொன்னால் இந்தியாவை சுற்றி எதிரிகள், உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்களாதேசை ஏதோ ஒரு வகையில் இந்தியா வைத்திருந்தாலும் இப்போது பங்களாதேசம் போய்விட்டது, மாலத்தீவும் இல்லை, இப்போது இலங்கையும் இல்லை என்ற ஒரு நிலை. இப்ப இலங்கையில் வந்து மோடி அவர்கள் பௌத்த துறவிகளின் காலில் விழுந்திருந்தாலும் இலங்கை இந்தியாவுக்கு ஒரு விசுவாசமாக இருக்க போவதில்லை என்பது தெளிவாக உள்ளது. அடுத்ததாக இந்த 5 பேரும் சென்னையிலிருந்து கொழும்புக்கு வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் தாக்குதலுக்கும் தொடர்பு இருக்கும் என்று சொன்னால் இந்த தாக்குதலுக்குள் இலங்கை ஏதோ ஒரு வகையில், உதாரணமாக இலங்கையிலிருந்து திட்டமிடப்பட்டதா அல்லது இலங்கையிலிருந்து அங்கு கொண்டு செல்லப்பட்டார்களா, எதுவும் தெரியாது. ஏனென்று சொன்னால் இதை சுயாதீன விசாரணைக்கு பாகிஸ்தான் கூறியிருக்கிறது, இந்தியா அதனையும் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இந்தியாவே பல டேர்ட்டி ஜாப்பை செய்திருக்கிறது.